Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்றைக்கி நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு, என்னென்ன அதிர்ஷ்டம் இருக்குது அப்படின்ற நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ஸ்பெஷலான யூனிக்கான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறதுனால முழுமையாக இந்த வீடியோ பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் இது வரைக்கும் நமது சேனலுக்கு ஆதரவளிக்காத புதியவர்கள் எப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்கள், புதிய ராசி பலன்கள் உங்கள் மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ நமது ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை rasi palangal எப்படிலாம் இருக்கு, அலுவலக பணிகள், வியாபாரம், காதல் வாழ்க்கை எல்லாமே எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 29ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever.
இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகு இருக்கிறாருங்க. ராசியிலேயே சனி பகவான் இருக்கிறார். மூன்றாம் இடத்துல செவ்வாயும், நான்காம் இடத்துல குரு, சூரியன் மற்றும் சுக்கிரன் கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல புதன் பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கும்பராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நற்பெயர் கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களது செயல்பாடுகள் மூலமாக இன்றைய தினம் நீங்கள் நல்ல ஒரு பெயர் மற்றும் புகழ், செல்வாக்கு எல்லாத்தையுமே நீங்க அடையக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. சமுதாயத்துல உங்களுக்குன்னு ஒரு அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது அமைந்துள்ளதுங்க. உங்களது செயல்பாடுகள் எல்லாத்துலேயுமே இன்னைக்கு நீங்க இயல்பாக வந்து சாமர்த்தியமா செயல்படுவீங்க. ஸோ உங்களுடைய சாமர்த்தியமான செயல்பாடுகள் மூலமாகவும் மற்றவங்க உங்களை பாராட்டக்கூடிய ஒரு நல்ல கெத்தான சூழ்நிலை நீங்கள் அடையக்கூடிய யோகம் இருக்கிற நண்பர்களே. உங்களுக்கு அலுவலக பணிகளிலையும் உங்கள் பர்சனல் வாழ்க்கையிலையும் சமுதாயத்திலும் நல்ல ஒரு சிறப்பான நற்பெயர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க குடும்பத்துல ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அதுக்கு ஒரு நாள் முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அது சிறப்பாக நடைபெறும். வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. ஏன்னா வியாபார ரீதியாக உங்களது முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக கைவிடக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். வியாபாரத்திலும் உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான சூழல் ஏற்படுங்க நண்பர்களே. அனைத்து விதமான வயதினருக்கும் அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த காலகட்டம் இதுங்க. எனவே இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க மனசுல வெவ்வேறு காரணங்களால இது வரைக்கும் சோர்வான சூழ்நிலை இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி மனச்சோர்வுகள் எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய வகையில உங்களுக்கு சிறப்பான உங்க செயல்பாடுகள் மற்றும் சிந்தனை வளம் பெருகக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கிறது. ஸோ இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்க நல்ல புகழ் பெற முடியுங்க. உங்க குடும்பத்துல ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்தணும்னா இப்ப தாராளமாக நடத்தலாம். வியாபாரம் சிறக்கும். ஆரோக்கியத்துல மிகச்சிறந்த நல்ல முன்னேற்றத்தை பெற முடியுங்க. எனவே சும்மா இருக்காதீங்க. நிறைய விஷயங்களை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நீங்கள் எதிர்பார்த்ததை விட உங்களுக்கு நல்ல ஒரு தன வரவுகள் இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால உங்களுக்கு கூடவே வந்து சந்தோஷம் அதிகரிக்குங்க.
இன்றைய தினம் பண வரவுகள் நிறைந்த நாளாக அமைகிறது. உங்க எதிர்காலம் ஃபியூச்சருக்காக நீங்க இன்னைக்கு சில முக்கியமான தெளிவான சூழ்நிலையை நீங்க வந்து அமையப்பெறதுனால எதிர்காலம் சார்ந்த சில செயல்பாடுகளை ஈடுபடுவதற்கான நல்ல தெளிவான சிந்தனை உங்களுக்கு உருவாகும். அது உங்க எதிர்காலத்திற்கு நல்ல ஒரு வளத்தை கொண்டு வந்து தருவதாக அமையுங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஒருவேளை நாட்பட்ட நோய்கள் ஏதாவது உங்களுக்கு உடம்புல இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி நோய்களிலிருந்து நீங்க விடுதலை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மனதில் இருக்கக்கூடிய துயரங்கள், கலக்கங்கள் எல்லாம் அகலக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் எதிர்பார்த்த லாபம் வந்து சேரும். பண வரவுகள் இன்னைக்கு அதிகரிக்குங்க. இன்றைய தினம் மற்றவர்களுடைய தேவைகள் என்னங்கிறத நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டு மற்றவங்க தேவைகள் நிறைவேற்றி வைக்கிறதுல நீங்க கொஞ்சம் அதிகமான ஆர்வம் செலுத்துவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கும் இன்டைரக்டாக சில பெனிஃபிட்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. எப்பாடுபட்டாவது நீங்க சொன்ன சொல்ல காப்பாற்றுவீங்க. கொடுத்த வாக்கை நீங்க இன்றைய தினம் காப்பாற்றி மகிழ்ச்சி பெறக்கூடிய ஒரு கெத்தான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க நண்பர்களே. வியாபாரத்துல வாடிக்கையாளருடைய ஒத்துழைப்பானது பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அலுவலக பணிகள்ல இந்த தினம் நீங்க செய்யக்கூடிய பணிகளுக்கு தான் முன்னுரிமை தருவாங்க. அதனால உத்தியோகத்துல உங்களுக்கு மதிப்பு கூடக்கூடிய ஒரு நாளாகவே அமைகிறது. இந்த தினம் நீங்க ஏதாவது வாடகை வீட்டுல குடியிருக்கீங்க அப்படின்னா அந்த குடியிருக்கக்கூடிய வீட்டினால சின்ன சின்ன பிரச்சனைகள் இது வரைக்கும் இருந்திருந்தா அதெல்லாம் இப்பொழுது அகலக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே அற்புதமான ஒரு நாள். உத்தியோக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கறதுனால உங்க கை ஓங்கி காணப்படும். உடலிலும் மனதிலும் உங்களுக்கு சந்தோஷமான ஒரு நல்ல சூழ்நிலை அமையுங்க. பண வரவுகள் உங்களுக்கு இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப உற்சாகமாக நீங்க செயல்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. மேலும் இன்றைய தினம் முதலீடுகள் செய்யும்போது வியாபாரிகள் ரொம்ப கவனமா இருக்கணும். முடிந்த வரைக்கும் முதலீடுகளை தவிர்ப்பது நல்லதுங்க. காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல இன்றைய தினம் நீங்கள் உண்மையான நல்ல ஒரு காதலை நீங்கள் உணரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சிறப்பாக இருக்கு நண்பர்களே. ஸோ அந்த உண்மையான காதலை உணரும் போது உங்களுக்கு இன்றைய தினம் காதல் வாழ்க்கை மிக மிக இனிமையாக மாறும். அற்புதமான ஒரு நாள்கள். ரொமான்ஸ் உணர்வுகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு நிறையவே இருக்கிறது. எனவே காதலருடன் நீங்கள் முடிந்த அளவுக்கு இணக்கமாக நடந்து கொண்டு அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். குடும்ப உறுப்பினர்களுக்காகவும் நீங்கள் கொஞ்சம் அதிகமான நேரத்தை வந்து செலவிடுவது நல்லது நண்பர்களே. குடும்ப உறுப்பினர்கள் நலனுக்காக அதிகமாக பாடுபடுங்கள். இன்றைய தினம் உங்களுடைய செயல்கள் எல்லாத்துலேயுமே வந்து அன்பு இருக்கணும். அன்பு மற்றும் ஆக்கப்பூர்வமான நோக்கத்தின் காரணமாக தான் உருவாகும் நண்பர்களே. நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிரதிபலன் எதிர்பார்க்காம அன்பு மட்டுமே நோக்கமாக இருக்க வேண்டும். பேராசையால் இருக்கக்கூடாதுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் கிடைக்கும். உங்களுடைய கஷ்டங்களை வந்து விசேஷமாக சில நண்பர்களை வந்து கண்டிப்பாக துடைப்பாருங்க. உங்களை சுத்தி என்ன நடக்குது அப்படின்றத நீங்க கண்டிப்பாக விழிப்புணர்வாக கண்காணித்துக் கொண்டே இருக்கணும். உத்தியோக பணிகள், வியாபாரம் எல்லாத்துலயுமே வந்து நீங்க பாட்டு உங்க வேலையை மட்டும் செஞ்சுட்டு இருக்க கூடாதுங்க. சுத்தி என்ன நடக்குதுங்கிறத கொஞ்சம் கவனிக்கிறது நல்லது நண்பர்களே. நீங்க செய்யக்கூடிய வேலைக்கு வேற ஒருத்தர் வந்து அங்கீகாரம் எடுத்துக்குவாருங்க. வேற ஒருத்தர் வந்து நல்ல பேர் தட்டிட்டு போயிடுவாரு. அதனால கொஞ்சம் அலர்ட்டா இருந்தீங்கன்னா நல்லதுங்க. திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. வெறும் செக்ஸும் வெறும் வந்து சண்டையும் மட்டும்தான் திருமண வாழ்க்கையை நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அப்படி இல்லைங்கிறது உண்மை இன்றைய தினம் புரியும். அதனால இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறுங்க. உண்மையான ஒரு நல்ல ஒரு அன்பை உங்களது வாழ்க்கை துணையிடமிருந்து நீங்கள் பெறக்கூடிய அற்புதமான சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். சாமர்த்தியமா செயல்படுவீங்க. அதனால உங்களுக்கு நினைத்த காரியங்கள் வெற்றிகளை பெறக்கூடிய சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். உங்கள் கை ஓங்கி காணப்படும். மனக்கலக்கங்கள் அகலும். நல்ல லாபம் வந்து சேரக்கூடிய பண வரவுகள் நிறைந்த நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அது அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ஆரஞ்சு கலர் பயன்படுத்தலாங்க. அது உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் 3 வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் தன வரவுகள் உங்களுக்கு நினைச்சதை விட அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால திட்டமிட்டு செயலாற்றுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் சாமர்த்தியம் பெறுவீங்க, விவேகமாக செயல்படுவீங்க. அதனால உங்களுக்கு அதிகமான வெற்றிகளும் கிடைக்கக்கூடிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் சிறந்த ஒரு நாள். இன்றைய தினம் பண வரவுகள் கிடைக்கும். சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு எதிர்காலம் சார்ந்த சில செயல்பாடுகள் செய்வதன் மூலமாக நல்ல தெளிவான சிந்தனை உங்களுக்கு உருவாகுங்க. உங்க எதிர்காலம் சிறப்பாக அமைவதற்கு புதிய ஐடியாக்கள் உங்களுக்கு நிறைய உதயமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மற்றவர்களுடைய தேவைகளை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் நிறைவேற்றி வைத்து மற்றவர்களை குஷிப்படுத்துவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கும் உங்க தேவைகள் நிறைவேற்றுவதற்கான மறைமுகமான வாய்ப்புகள் கிடைக்கும். அற்புதமான ஒரு நாள்கள் இன்றைய தினம் எதிர்காலத்திற்கான சிந்தனை பெருகும். பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு உடம்புலையும் மனதிலும் இருக்கக்கூடிய சோர்வுகள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு மன உறுதி உற்சாகம் உண்டாகக்கூடிய ஒரு நாள்ங்க. போத்தா கொதைக்கு பண வரவுகள் உங்களுக்கு கை கிடைக்கும். எனவே அற்புதமான ஒரு நாள். அலுவலக பணிகளில் உங்க கை ஓங்கி காணப்படுங்க. நீங்க செய்யக்கூடிய பணிகளுக்கு தான் அதிகமான முன்னுரிமை கிடைக்கும். எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் கெத்தான ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் மனிதர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.